அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, Todayserial review for Gowri. Gowri சீரியல்ல அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையா இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்ல துர்காவை பிடிக்குமா, இல்ல கடப்பா கனகாவை பிடிக்குமா, இல்ல நம்மளோட வேதவல்லி அம்மாவை பிடிக்குமா, இல்ல நம்பூதிரியை பிடிக்குமா, இல்ல சித்தேஸ்வரர் சாமியை பிடிக்குமா, இல்ல வில்லன் வில்லி கேரக்டருக்குள்ள இருக்கிற நம்மளோட ஆவுடையப்பன் மற்றும் நம்மளோட காலன் மந்திரவாதியை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளோட துர்காவை ஒரு வழியா காட்டிட்டாங்க. உண்மையான துர்கா யாருன்னா நம்மளோட ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற உண்மையான துர்கா மாதிரி இப்ப என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, வைத்தியசாலையில இருக்கிறவங்க தான் உண்மையான துர்கா. இவங்களாம் இப்ப வந்திருக்கிற கடப்பா கனகாவா இருக்கிற துர்காவும் ரெண்டு பேரும் ஒட்டி பிறந்தவங்க, அக்கா தங்கச்சிங்க போல. இன்னைக்குதான் அந்த உண்மை வெளியே வந்துச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட மாரியம்மன் திருவிழாவுக்காக, அதாவது மாசாணியம்மன் திருவிழாவுக்காக எல்லாம் கங்கை பூஜைக்காக போயிட்டு இருந்தாங்க. அங்க வந்து நம்மளோட துர்காவோட சடலத்தை வந்து பார்த்துருக்குறாங்க. எங்க வந்து பூஜையில ஏதாவது இங்க வைத்தியசாலையில இருந்த துர்காவோட பிரேதம் வந்து அங்க எப்படி போச்சுன்னு தெரியல குளத்துக்கு. இப்போ வந்து துர்காவை ஒரு வழியா வந்து பஞ்சபூத வைத்தியத்தால வந்து கிளியர் பண்றதுக்காக வேற எங்கேயாவது நம்மளோட கடப்பா கனகாவா இருக்கிற துர்கா வந்து கொண்டு போக போறாங்க. அந்த பிளான் தான் நடந்துட்டு இருக்குது. இந்த பக்கம் நம்மளோட துர்காவையும், அதாவது கடப்பா கனகாவையும் நம்மளோட கௌரி பாப்பாவையும் ரெண்டு பேரையுமே போட்டு தள்ளுறதுக்கு மிகப்பெரிய பிளானை போட்டுக்கிறாரு நம்மளோட காலன் மந்திரவாதி. அந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்றதுக்காக நம்மளோட ஜமீன் ஆமுடியப்பனும் கூடவே ஜனாவும் அர்ஜுன் மூணு பேரும் ரொம்ப ரொம்ப தவமா தவம் இருந்து கண்ணுங்கருத்தமா அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்மளோட கௌரி பாப்பா வந்து மயான பூஜையை செய்யறதாவும், நம்மளோட துர்கா வந்து அக்னி வலயத்துக்குள்ள தவம் செய்யறதாவும் இப்போ வந்து முடிவு பண்ணியிருக்கிறாங்க. நம்மளோட கௌரி பாப்பாவை மயான பூஜையிலே ஆளை விட்டு ஒருத்தனை வச்சு கொன்னுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை மண்ணோட மண்ணாக்கிடலாம் அப்படி ஒரு பிளானையும், நம்மளோட துர்காவுக்கு அக்னி வலயத்துல கொஞ்சம் பெட்ரோலை ஊத்தி கொன்றுடலாம்னு முடிவு பண்ணி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காளான் மந்திரவாதியோட சூழ்ச்சி எந்த அளவு ஜெயிக்க போகுதுன்னு தெரியலைங்க. கௌரிக்கும் துர்காவுக்கும் எதுவும் ஆகாதுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.